அனைவருக்கும் மாலை வணக்கம். எழுத்தாளர் அண்ணன் திப்பு ரஹீம் அவர்களுக்கு இந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பு விருந்தினர் அண்ணன் பரிவை சேகுமார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் இப்போ வாத்தியார் புத்தகத்தில் உள்ள கதைகளை பற்றியோ இதை பற்றி நான் பேசலை, நம்ம எழுத்தாளரை பற்றி பேசணும். ஏன்னா அவருடைய முதல்ல எனக்கு அது ஒரு கொடுப்பனை மாதிரி நினைக்கிறேன். அவருடைய எந்த எழுத்தும் ஒரு சிறுகதை எழுதினாலும் சரி, அது முதல்ல நான் தான் அதை வாசிப்பேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அவருடைய எழுத்துக்கள் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது காரணம் அவருடைய சில நிகழ்வுகள், இது மாதிரி நிகழ்வு நம்ம இந்த நடக்கும் கேலக்ஸி மூலியமாக மற்ற நிகழ்வு நடக்கும். அந்த நிகழ்வுகளை பற்றி அவர் எழுதுறத படிக்கும்போது நிகழ்வுக்கு யாரும் வராதவங்க கூட அந்த நிகழ்வுக்குள்ளே இருந்து நம்ம அதை ஒரு பார்த்த உணர்வை கடத்துறது ஒரு எழுத்தாளருக்கு அதுதானே ரொம்ப முக்கியம். நம்ம எழுதுன எழுதுறவங்க வந்துட்டு இப்போ ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை தன்னோட வந்துட்டு அது நம்ம இணைச்சுக்கிறணும். ஏதாவது ஒரு கேரக்டர் ஒரு கதாபாத்திரமாக வந்து அதில் வந்துட்டு நம்மளை இணைச்சுக்கிறணும், இல்லை அது நமக்கு ஒரு மனசை தொடுற மாதிரி இருக்கணும். அப்போ அவருடைய சாதாரண நிகழ்வுகளுக்காண்டி எழுதுகிற எழுத்து எனக்கு அவ்வளோ இருக்கும் பொழுது அப்போ நான் அவர்கிட்ட சொல்லுவேன். சில நேரங்களில் அவர் அண்ணா ஏதாவது கதையெல்லாம் எழுதியிருக்கீங்களா அப்படின்னு இருக்கும்போது இருக்கு நீங்கள் படிங்கன்னு சொல்லிட்டு முதல்ல எடுத்தோடனே ஒரு நூற்றி பத்து சிறுகதைகள் என்கிட்ட கொடுத்தாரு. நூற்றி பத்து சிறுகதைகளையும் நான் வாசித்தேன். நூற்றி பத்து சிறுகதைகள் வாசிக்கும்போது அது ஒவ்வொன்றும் அதாவது சும்மா அதே மாதிரி தொடர்ந்து வர்ற மாதிரிலாம் இருக்காது. நூற்றி பத்து சிறுகதைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. பிடிச்சி போய் அவர்கிட்ட ரொம்ப சிலாயிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவ்வளோதானா அப்படின்னு கேட்டாரு. இது வரைக்கும் எழுதுனது எனக்கு கிடைச்சது இவ்வளோதான் இருக்குது, இன்னும் நான் தேடி பார்க்குறேன், நெட்டில் இருக்கிற நம்ம சிஸ்டத்தில் இருக்கும், கிடைச்சா உங்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னு. அப்போ அந்த கதைகள் நம்ம படித்தா அப்போ அந்த அவருடைய முதல் புத்தகம் எதிர் சேவை. அந்த எதிர் சேவை புத்தகத்தை அவரை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறோம். முயற்சினா அது ஒரு எழுத்தாளருக்கு முதல் அதை ஒரு தலைப்பிரசவம் மாதிரி தானே. ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றது, நம்ம எழுத்தெல்லாம் வருது அப்படின்னு. அப்போ இதுக்கு இப்போ இப்போ உள்ள ஒரு இப்போ சொல்கிறோம்ல, ஒரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு அணிந்துரை எழுதினாருன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு எல்லாரும் வாசிப்பாங்க. எடுத்தோன்னே அணிந்துரை யார் இருக்கா, ஆ இவரா, சரி அப்போ இந்த புத்தகம் அப்போ நல்லா இருக்கு, ஏன்னா அவரே கொடுத்துருக்காரு நான். ஆனால் அதுக்குள்ள உள்ள அரசியலுக்கு நான் போகலை. அப்போ அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர்கிட்ட வந்து நண்பர்கள் இவர் யார்ட்டையும் போய் கேட்கல, எனக்கு நீங்கள் எழுதி தாங்க, உங்களுடைய நலன் விரும்பிகள் வந்துட்டு போய் கேட்குறாங்க, நீங்கள் எழுதி தரீங்களான்னு. முதல்ல கதையில் அனுப்புங்க, படித்து பார்ப்போம் அப்படின்னாங்க. படித்து பார்த்துட்டு இது என்னது, எனக்குரிய ஜேனரே கிடையாது அப்படின்னு. அப்போ அவர் இருக்கு அந்த எழுத்தாளருக்குரிய ஜேனல் எழுதுனா அவர் அணிந்துரை எழுதுவார் போல இருக்கு. சில பேருக்கு வந்துட்டு இப்போ நம்ம இப்போ ஊரில் நடக்கிற திருவிழா இந்த மாதிரி இதெல்லாம் எழுதுறோம்ல, அப்போ அவங்களுக்கு அது பிடிக்காது, பிடிக்காது இல்லை அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி அவர் அவர் பிடிக்காட்டார். அப்புறம் இன்னொரு எழுத்தாளர் வாங்குறாரு, அவரும் ஒரு பிரபலமானவர். இல்லை தம்பி, நம்ம இப்போ இந்த மாதிரி இதுக்கு நம்ம அணிந்துரை எழுது இது எல்லாமே வச்சுட்டு உடனே அவங்க கொடுக்கல. அவங்க ஒவ்வொருத்தரும் மூணு மாதம் ஆறு மாதம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இவர் கொடுத்தது வந்து ஒரு பதினஞ்சு கதை, அதை எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இதில் லேட் ஆகிக்கிட்டே வருது. லேட் ஆகிட்டே வரும்போது அப்போ என்ன ராஜா ஒருத்தரும் ஒன்றும் கிடைக்கிற மாதிரி இல்லையே அப்படிங்கும்போது அவருடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் நண்பர் மூலியமாக சென்னையில் ஒருத்தர் அவர் ஒரு பதிப்பகம் வச்சிருக்கார், கலக்கல் ட்ரீம்ஸ்ன்னு சொல்லிட்டு, தசரதன். அவர் அதை படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்துட்டு அப்போ அவர்கிட்ட சொன்னார், என்னென்ன யார்ட்டையும் எதாவது அணிந்துரை வாங்குற மாதிரி ஏதாவது ஐடியாவில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டோம், யாரும் தர்ற மாதிரி இல்லை. இதுக்கு முன்னாடி நிறைய பேர், அண்ணே உங்கள் புத்தகத்தை அணிந்துரை இல்லாமல் கொண்டு வரோம்ண்ணே அப்படின்னா. பரவாயில்லையே, இது ஒரு புது முயற்சியாக இருக்கே அப்படின்னு. சரின்னு பார்த்தா அப்புறம் அணிந்துரை வருது. எந் யாருடைய எந்த எந்த பிரபலத்துடைய அணிந்துரை எதுவும் கிடையாது. யார் எழுதுருக்கு? இவரும் நலன் உரிமைகள். இந்த கதையை நான் படித்தேன்னா, அதாவது முத முதல்ல எழுத்தாளருக்கு பேர் போட்டு வர்றதை விட என்னோட பேர்லாம் வருது பாருங்க, இந்த ராஜாராம் வாசித்தாருன்னு. எனக்கு அது ஒரு சந்தோஷம். நான் என்னமோ அந்த புத்தகத்தை நானே எழுதுற மாதிரி இதெல்லாம் கிடைக்கணும்ல ஒருத்தனுக்கு அப்படின்னு. அப்போ சே நம்மளே புத்தகம் எழுதுற மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு ஒரு இது இருக்கு. அப்போ இந்த புத்தகங்களையும் இவரெல்லாம் எழுதிட்டு வாசிட்டு வரும்போது அடுத்த அடுத்தடுத்த கதை எழுதுறாரு, வேரும் விழுதுகள். அப்போ அவர் அதுக்கடுத்த கதைகள் வேறும் வரும்போது இதை படிச்சுட்டு, இது எதிர் சேவையை படிச்சுட்டு ஒரு டாக்டர் சென்னையில் உள்ளவங்க சொல்றாரு, இதை நீங்கள் ஒரு நாவலாக ஆக்கலாம்ல, ஒரு கதையை எடுத்துட்டு இது நல்லா இருக்குமே அப்படின்னு. அதாவது வாசிக்கிற வாசகனுக்கு வந்துட்டு இதை இப்படி இருக்கு. இப்போ ஒரு பாட்டு கேட்குறோம், கேட்டபோது என்னது இது ரெண்டு சரணத்தோட முடிச்சு கூட ரெண்டு வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, ஒரு பெருசாக கேட்கலாம்னு நினைப்போம். இல்லைக்கா, அதனால தான் நம்ம ரிப்பீட் மோட்ல கேட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ வர்ற இந்த சில இளையராஜா பாட்டுகளை கேட்குறோம்ல, அது மாதிரி ரிப்பீட் மோட்ல சில கேட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இது ஒரு நாவல் எழுதுங்க அப்படின்னு. அதனுடைய அந்த ஒரு டாக்டர் அம்மா சொன்னதோட தாக்கம் தான் வேறும் விழுதுகள்னு வருது. வேறும் விழுதுகள் படிச்சுட்டு நான் வந்துட்டு நிறைய இடத்துல கண்கலங்குறேன். ஒரு படத்தை பார்க்குறோம், யாராவது ஒருத்தர் கண் வாசிக்கும் போது ஒருத்தனை வந்து கண்கலங்குறான். அதாவது ஒரு கண்ணதாசன் ஒரு கேரக்டர். அப்போ தான் நான் சொன்னேன், கண்ணதாசன் கேரக்டர் நல்லா இருக்குனே அது அப்படின்னு. எல்லாரும் அதே மாதிரி நான் சரி எனக்கு தான் இருக்குது அதை வாசிச்ச நிறைய பேருக்கு அதோடைய தாக்கத்தை அதை கொடுத்துருக்கு. சரி அப்போ நம்ம கொஞ்சம் வாசிக்க கற்றுருக்கோம், நம்மளோட இது புரியுது அப்படின்னு. இப்படியே ஒவ்வொரு கதையாக வருது. திருவிழான்னு ஒரு புக் வருது. திருவிழான்னு புக் வரல, ஒரு புக் கதை எழுதியாச்சு. கிட்டத்தட்ட அது எழுநூற்றி ஐம்பது பக்கம் அது. அதையும் நான் தான் வாசிக்கிறேன். எழுநூற்றம்பது பக்கம் வாசிட்டோன்னே அந்த கதையை வந்துட்டு சரி பிரசுரத்தை கொடுக்கும்போது அதே அதே கலக்கல் ட்ரீம்ஸு தசரத்தை கொடுக்குறோம். அண்ணா எழுநூற்றம்பது பக்கத்தையும் கொண்டு வரோம்னே அப்படிங்கிறார். எப்பா எழுநூற்றம்பது பக்கம் கொண்டு வந்தால் அந்த புத்தகத்தோட விலை என்ன, வாங்குறதா இல்லையா, யார் வச்சு படிக்கிறது? அண்ணா நீங்கள் புத்தகத்துக்கு பேர் மட்டும் சொல்லுங்கண்ணே அப்படின்னு. பேர் நாங்களும் போட்டு நல்லா நான் படிச்சிட்டேன். அதாவது எந்த கதைனாலும் சரி, அவர் அனுப்புகிற சிறுகதையோ இல்லை இன்னைக்கு வந்து வாத்தியார் வாத்தியாரில் வந்து ஆறு ஏழு தடவை, அதாவது முதல்ல வருதும் ரெண்டாவது வரும், ஃபஸ்ட்டு காப்பி செகண்ட் காப்பி இப்படி எல்லாத்தையும் படித்து ஃபைனல் காப்பி இப்படி ஒரு ஆறு ஏழு தடவை படிச்சுட்டேன். அப்போ அதே மாதிரி திருவிழாவை ரெண்டு மூணு தடவை படிச்சதுக்கப்புறம் எழுநூற்றம்பது பக்கங்கள். அதுக்கப்புறம் சொன்னார் இதை குறு குறுக்கலாமான்னு. அப்புறம் அது ஒரு ஐநூற்றம்பது பக்கமாக குறுக்கிறோம். சரி குறுக்கலாம், சரி பேர் வச்சிருக்கணும். பேர் நாங்கள் அங்கங்கே உட்காந்து ஒவ்வொரு இடத்துல யோசிக்கிறோம், ஒருத்தரை கேட்குறோம், படித்தவங்க பெரிய பெரிய எழுத்தாளர்கள் நாங்கள் பழகிறோம்ல, விமர்சகர்கள் எழுத்தாளர்கள். அப்போ ஒரு தடவை நான் அவர் ஒரு கடை வாசலில் உட்காந்துருக்கோம்.
பாலா வந்தார்.
ஆ பால்கரசன், நண்பர் பால்கரசன் இருந்தார். அப்போ மூணு பேர் இருக்கும்போது அண்ணே திருவிழான்னு வச்சிருவோமா அப்படின்னு.
திருவிழா வச்சிருமான்னு தான் கேட்டேன், நான் சும்மா கேட்டேன். டக்குன்னு உடனே திருவிழா இதே வச்சிருங்க தசரதன் அப்படின்னு அனுப்புனார். எந்த நேரத்தில் திருவிழான்னு பேர் வச்சோமோ இல்லையோ, இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் நம்ம முதல்வர் முதல் வரைக்கும் அவர் கைக்கு போயிருச்சு, நடிகர் கமல்ஹாசன் கைக்கு போயிருச்சு, ஐயா விஜய பதிப்பகம் வேலாயுதம்ல போயிருச்சு, கவிஞர் யுகபாரதிட்ட போயிருச்சு, எல்லாத்தையும் போயிருச்சு. அப்ப ஒருத்தர் சொன்னாங்க, எந்த நேரத்துல பேர் வச்சுங்களே தெரியல திருவிழான்னு, அது திருவிழாவா கொண்டாடிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு அது போச்சு. இன்னும் அதுல என்ன ஒரு சிறப்புனாக்கு,
அந்த நூலை வெளியிட்டதே மனோபாலா இங்கே வந்து
மனோபாலா இங்க நடிகர் மறைந்த நடிகர் மனோபாலா அண்ணனுடைய நெருங்கிய நண்பர் அவர்.
ஆ, மனோபாலா அவர்கள். ஆமாம்.
அவர் இங்க வந்து அந்த நூ வேற ஒன்றும் கிடையாது, வந்தாரு, நூலை வெளியிட்டாரு, அடுத்த பிளேட்ல அவர் ஏற்றி விட்டாச்சு.
நூல் வெளியீட்டுக்காக வந்தார்.
இதுக்காண்டி வந்தவர் அவர். இது யாரும் நம்ப மாட்டாங்க. அதை விட என்னன்னாக்கு, அந்த பதிப்பகத்தார் கலக்கல் ட்ரீம்ஸ் பதிப்பகத்தார் என்ன சொன்னாருக்கு, இந்த புத்தகத்தை வாங்கிட்டு இது உங்களுக்கு இது பிடிக்கலனாக்கு இதே விலைக்கு டபுள் மடங்கா உங்களுக்கு வேற புத்தகமும் இல்லை பணமும் திருப்பி தரப்படும்.
ஆமாம், அப்படியே வச்சார், பேனர் வச்சார்.
சென்னை புத்தக கண்காட்சியில் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு முத முதல் நான் கேட்டது, நீங்க ஒரு வேளை நீங்க கேட்டிருக்கலாம். அந்த புத்தகத்துக்கு அப்படி ஒரு அறிவிப்பு. இது கலக்கல் ட்ரீம்ஸ் பெரிய பதிப்பகம் கிடையாது. அது ஒரு நம்பிக்கை, அந்த எழுத்து மேல ஒரு நம்பிக்கை. அதாவது அந்த ஒரு கதையிலோ ஒரு நாவலோ நம்ம படிக்கும்போது அது நமக்கு எந்த அளவுக்கு நம்மளை வந்துக்கிட்டு அது தொடுது, யார் படித்தாலும் சரி அந்த ஒரு எழுத்து, அந்த வேறும் விழுதுகள் நாவலும் இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் படிக்கணும். அதே மாதிரி வாத்தியார்கள் வந்துட்டு புக்கு நீங்கள் கட்டாயம் படிக்கணும். வாத்தியார்கள் வந்துக்கிட்டு இதுதான் வந்து முக்கியமான இடம், எழுத்தாளருக்கு வைக்கப்பட்ட சவால். இது எழுத்தாளருக்கு வைக்கப்பட்ட சவாலுங்கிறத விட இந்த கொஞ்சம் பணம் நிறையா இருக்கும், கொஞ்சம் இருக்கும், அதாவது ஒரு செல்ல பிள்ளைகள் இருக்கும், இப்படி சொல்லக்கூடாது, செல்ல பிள்ளைகள் விளையாடுற மாதிரி. நம்ம இந்த பதிப்பகத்தார், கேலக்ஸி பதிப்பகத்தார் எங்கள் அண்ணன் தான், சிறுகதை தொகுப்பு குமார், ஒரே கரெக்டரு எல்லாத்துலேயும் வரணும், பார்த்துக்கிறேங்க அப்படின்ட்டு. என்னண்ணே அப்படின்னு பாருங்க தம்பி அப்படின்னு. அது கொடுக்கப்பட்ட கால அவகாசமும் குறைவு, அவகாசமும் குறைவு. இவரு எழுதிட்டார், எழுத எழுத எனக்கு ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கு. வரும்போது அண்ணே வருதானே வருதுண்ணே, இதுலேயும் வருது இதுலேயும் வருது இதுலேயும் வருது, எல்லாம் படிச்சுட்டு வந்து என்னது அப்போ அப்போ எடுத்த உடனே திருத்துறோம் நாங்கள். அப்போ ஒரு பொறுப்பு இருக்குல்ல அவருக்கு. அப்புறம் அதாவது இன்னொன்று என்னக்கு, கேலக்ஸியில் வந்துக்கிட்டு சும்மா எல்லாத்தையுமே வளரும் எழுத்தாளர்களை வரவேற்கிறதுல இருந்து அந்த எழுத்து என்ன செய்யுது, எதுக்காக என்ன வேலை பார்க்குது, அது என்ன செய், அதாவது யார்கிட்ட எப்படி போய் கடத்துது, அதெல்லாம் ஒரு சின்ன வார்த்தை, தம்பி இது உங்கள் ஊரில் பேசுகிற மாதிரி பேசியிருக்கீங்க, இந்த இது இது எங்கள் ஊரில் மதுரை பக்கம் இப்படி பேசவே மாட்டாங்கப்பா, இந்த வார்த்தையை இதை மாற்றிருங்க அப்படிம்பார். அதை மாற்றணும். அதாவது எழுத்தாளருக்கு ஒரு கற்பனை இருக்கும்ல, அதை தாண்டி பதிப்பகத்தாரையும் திருப்திப்படுத்தணும். ஏன்னா பணம் போடுறவர் அவர் தானே, அதனால அவர் சொல்கிறப்ப அதெல்லாத்தையும் திருத்தி கொண்டு வரோம். எல்லாம் திருத்தி முடிச்ச உடனே ஒரு ஒரு ஃபைல் மாதிரி ஒன்று கொண்டு வந்தார். அப்போ தான் நினச்சேன், சரி நாளைக்கு புக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். அப்போ என்ன என்ன ஃபைல்லாம் வச்சுருக்கா அப்படின்னா, நாங்கள் மேடம் எல்லாரும் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம். ஒரு தேநீர் கடை, ஒரு மலையாள கடை, ஒரு ஒரு அங்கே போனால் உட்காந்து கண்ணாடிலாம் போட்டு, குமார் உட்காரியா அப்படின்னாரு. டீ நாலு நாலு டீ சொல்லுப்பா அப்படின்னு பார்த்தா வரி வரி ஒரு கிட்டத்தட்ட அந்த புத்தகம் ஃபுல்லாக அங்கே உட்காந்து அந்த வாத்தியார் வாத்தியார் அப்போத்தான் நான் பார்த்தேன். கையில் குச்சி தான் இல்லை, வச்சுக்கிட்டு ஏய் இதெல்லாம் இப்படி வரக்கூடாதியா, இது வரக்கூடாது, இது வரக்கூடாது, இது என்ன தலைப்பு ஏன் இவ்வளோ நீளமாக போட்டிருக்கேன், தலைப்பை சுருக்கியா அப்படின்னு தனிக்கு ஒரு அங்கே ஒரு இதே நடந்துச்சு, தனிக்கே நடந்துச்சு அங்கே. ஏன்னா வரணும், எல்லாரும் மாதிரி நம்ம எழுதக்கூடாது.
நிறைய ஹார்டின்லாம் போட்டிருந்தேன்ல.
இல்லை சில இடங்களில் போட்டிருந்தார் அவர், சில இடங்கள் நிறைய இடங்களில் போட்டிருந்தார். ஏன்னா அது நம்ம அது அது எல்லா குற்றத்தையும் நம்ம பதிப்பக திறமையிலையும் சொல்லக்கூடாதுல்ல. சில இடங்கள் பிடித்த இடங்களை அவர் வந்து அது இதயமெல்லாம் போட்டுலாம் விட்டுருந்தார். அதெல்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் இருந்தாலும் அதுக்கு பொறுப்படுத்துக்கிட்டு அந்த ஒரு டீ கடையில் உட்காந்துட்டு அவன் கொஞ்ச நேரத்தை பார்த்தேன், நாலு டீயோட என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அவன் எங்களை விரட்டி விட்டாங்க. அவங்க இல்லை முடிஞ்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திருத்தி எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த புத்தகம் கொடுக்கும்போது பதிப்பு கொண்டு நாங்கள் நண்பர்கிட்ட கொடுக்குறோம், இதை தசரதன்ட்ட கொண்டு கொடுக்குறோம். அவர் சொன்னார், அண்ணா இது பெரிய காரியம், ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ எழுதுறது நிறையா எழுத்தாளர்கள் முயற்சி செய்துட்டு கைவிடப்பட்ட ஒரு விஷயம், நீங்கள் இதை எழுதியிருக்கீங்க, நீங்கள் அனுப்புங்க பார்ப்போம். படித்து பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நாலு பார்ட்டிஷன் வச்ச மாதிரி. இப்போ நீங்கள் இந்த வாத்தியார் இதை பண்ணும்போது ஒரு ஒரு கேரக்டர் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாத்தியார் காளிதாஸ் வாத்தியாருங்க, அதை ஊர்ந்து நல்லா கூர்ந்து கவனித்து நம்ம படித்தோமாக்கு ஒரு ரெண்டு கதைகளை மட்டும் சும்மா அப்படி எடுத்துட்டோமாக்கு அது ஒரு முழு நாவல். அதுதான் அதோட இது வெற்றி. அதுவும் நல்லபடியாக அதை அதை வந்துட்டு அந்த சவால் வச்ச எங்கள் அண்ணன் பாலாஜி பாஸ்கரனுக்கு நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எழுத்தாளர் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க கொள்ளணும்னா அவனுக்கு ஒரு வைக்கணும்ல, எல்லாமே எழுதுற அவரும் ஒரு அஞ்சு ஆறு புத்தகம் போட்டார். அவர் அவரு இதை வைக்கணும்னு சொல்லும்போது அவர் வைக்கும்போது அதுலேயும் எங்கள் ஆளை வெற்றி அடைஞ்சிட்டார். இப்போ அதுக்கு அடுத்து நிறையா புத்தகங்கள் அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு. இப்போ இப்போ இந்த சார்ஜா புத்தக க கண்காட்சிக்கு அவர் புத்தகம் வர்றதுக்கு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இறைவன் அருளால் அதுவும் சீக்கிரமாக நடக்கும். அதுவும் எங்களுடைய கேலக்ஸி பதிப்பகம் நடத்தி வைக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. ஆனால் எங்கள் அண்ணனை பற்றி பேசுகிறேன், நான் பேசிக்கிட்டே இருப்பேன், இன்னும் பேசிக்கிட்டே இருப்பேன், புலகாங்கிதம் அடைஞ்சிருவேன் நான். ஆனால் அதனால் வந்துட்டு இன்னும் எங்களுடைய அதுவும் இன்னொரு சந்தோஷமான விஷயம், இப்போ சமீபத்தில் தான் எங்களுடைய கேலக்ஸி நிறுவனம் வந்துட்டு குறுநாவல் போட்டி நடத்தணும். குறுநாவல் போட்டி நடத்தி, அதாவது புத்தகம் மட்டும் ஒரு மனுஷனை போய் தொடணுங்கிறது இல்லை, நாங்கள் செய்கிற வேலைகளையும் வந்துட்டு நாங்கள் நாங்கள் சொன்னாக்கு நானும் அதில் ஒரு அங்கம் தான். என்னுடைய கேலக்ஸி தான் அது, என்னோடது, குமாரனோடது, பால்கரசோடது, எல்லாரோட இருந்தார். அதாவது இந்த போட்டி இப்படி பண்ணுறோம், இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இது மாதிரி பண்ணுறோம். ஒவ்வொரு அறிவிப்பு இப்போ கதை எழுதி கொடுத்தவங்களுக்கு வந்துக்கிட்டு என்னாச்சு, பரிசு கொடுப்பாங்களா கொடுக்கலன்னு தெரியல, என்ன இப்படித்தான் எல்லாரும் நடத்துகிறாங்க, அப்படி கிடையாது. ஒரு திறந்த வெளி மாதிரி எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக எல்லாம் பண்ணி அந்த இது பண்ணிட்டு வெற்றிகரமாக அதையும் இப்போ தான் சமீபத்தில் சொல்லி முடித்தோம். அதில் ஒரு என்னை ஒரு நடுவராக வேறு எங்களை நியமிச்சிருந்தார். அது எனக்கு கேலக்ஸி கொடுத்த பெரிய மரியாதை. அது வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் வந்துட்டு கேலக்ஸியில் வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய இப்போ வார வாரம் வந்துக்கிட்டு இருக்குது, அதை நான் பார்த்து க படிச்சுக்கிட்டு தான் இருக்காது. நீங்கள் தொடர்ந்து இன்னும் இயங்கணும், அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். எங்களுடைய சிறப்பு விருந்தினர் அண்ணன் பரிவை சிவகுமார், எங்கள் அண்ணன் நான் வாழ்த்தக்கூடாது, இருந்தாலும் சபை நாகரிகம் கருதி எங்கள் அண்ணன் இன்னும் தொடர்ந்து அதிகமான புத்தகங்கள் எழுதணும். எங்கள் அண்ணன் பாலாஜி பாஸ்கர்னு இது மாதிரி புதிய எழுத்தாளர்கள் நீங்கள் வந்து வரவேற்று அவங்களுக்கு வந்துட்டு நல்ல வாய்ப்புகளை கொடுத்து நல்ல எழுத்துக்களை தேர்ந்தெடுத்து இந்த சமூகத்துக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நான் மனதார வாழ்த்துகிறேன்.
நன்றி.
<laughs>